வளமுடன். ஆசானவர்கள் நம்மோடு சுகுமமாக நிறைந்து என்னையும் ஓர் சிறந்த கருவியாக்கி இன்றைய சிந்தனையை மிக சிறப்பான முறையில் வழங்குவாராக. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் மலரடி பாதங்களை தொழுது இன்றைய சிந்தனையை துவக்குகின்றோம். இன்றைய சிந்தனையின் தலைப்பாக பழக்கப்பதிவும் விளக்க வழி வாழ்வு. மனிதனோட ஒவ்வொரு அனுபவமும் ஒரு குறிப்பிட்ட மன அலைச்சுழல்ல ஏற்படுது. எந்த எண்ணம் எந்த மன அலைச்சுழல்ல பதிவாகிறதோ அந்த குறிப்பிட்ட மன அலைச்சுழலை மனம் எப்போது அடைகிறதோ அப்போதெல்லாம் அந்த பதிவுகள் எண்ணங்களாக மலர்கின்றன. மனிதன் புலன்களை இயக்கும் போது புலன்கள் மூலமாக பஞ்சதன் மாத்திரையை அனுபவங்களாக பெறுகிறான். அப்போது அவனோட ஜீவகாந்தம் தோலின் மூலம் வெளியாகும் போது அழுத்தமாக, கண்ணின் மூலம் ஒளியாக, காதின் மூலம் ஒலியாக, மூக்கின் மூலம் மனமாக, நாவின் மூலம் சுவையாக என ஐந்தாக தன்மாற்றம் பெறுகிறது. புலன் இயக்கத்தில் மனித மனம் வினாடிக்கு 14 முதல் 40 மன அலைச்சுழல் வரையில் இயங்குகிறது. எந்த மன அலைச்சுழல்ல ஒரு செயலை ஒரு மனிதன் செய்கிறானோ, ஒரு அனுபவத்தை பெறானோ, அதே மன அலைச்சுழல் விரைவுக்கு அவனுடைய மனசு மீண்டும் வரும்போது அதே செயல் அகக்காட்சியாக எண்ணமாக மலர்ச்சி அடையும். இதன் காரணமாக தான் மனிதனின் எல்லா வினைகளும் வினாடிக்கு 14 முதல் 40 அலைச்சுழல் வரை பதிவாகுது. எந்த சுழல் நிலையில் எந்தெந்த செயல்களை அதிக தடவைகள் செய்கிறானோ அந்த சுழல் விரைவு வலுப்பெற்றதாகி விடும். இதனால்தான் எந்த செயலும் பழக்கமாகிவிட்டால் மீண்டும் மீண்டும் அதற்குரிய எண்ணங்களே எழுச்சி பெற்று தானாகவே பல முறை இயங்கும். ஒரு முறை இத்தகைய பதிவு ஏற்பட்டால் மீண்டும் மீண்டும் அதே பதிவுகள் வலுப்பெற்று விரிவு பெற்று இயங்குவதும் எண்ணம் மற்றும் செயல்களாக மலர்வதும் பழக்கமாகி விடுகின்றன. இந்த பழக்கத்திலிருந்து மனிதன் தன்னை விடுவித்துக் கொள்ள மன அலைச்சுழல் விரைவை மாற்ற வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும். அது சாதாரண மனிதர்களுக்கு மிகவும் கடினமான காரியம். நம்மை போன்ற குண்டலினி யோகிகளுக்கு, தவப்பயிற்சி செய்பவர்களுக்கு எளிதானது. மன அலைச்சுழல் விரைவை கணக்கிட்டு தேவையான போது தேவையான அகக்காட்சியை பெறுவது மனிதனுக்கு மிகவும் அரிதான செயல்தான். ஆனால் உயிர் மேல் மனம் வச்சு தவம் செய்யற குண்டலினி யோகிகளுக்கு இந்த மன அலைச்சுழலை குறைக்க பழகுவது என்பது மிகவும் சுலபமானது. மனம் கருமையத்தில் சுருக்கி பதிவு செய்கிறது. மறுபடியும் பதிவு செஞ்சவற்றை விரித்து எண்ணமாக காட்டுகிறது. கருமையம்தான் மூலாதாரத்துல இருக்கு. எண்ணம், சொல், செயல், விளைவு, பதிவு ஆகியவற்றை புரிந்து கொண்டால் மனதின் இயக்கத்தை விளங்கிக் கொள்ளலாம். மனதில் எண்ணம் தோன்றுகிறது. எண்ணத்தை சொற்களால் நாம் வெளிப்படுத்துகிறோம். அதற்கான செயலை செய்கிறோம். இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் பெறுகிறோம். இவையெல்லாம் கருமையத்தில் பதிவாகின்றன. மனம் கருமையத்திலிருந்து மீண்டும் இந்த பதிவுகளை எண்ணங்களாக விரித்து காட்டுகிறது. சுருக்கி பதிவு செய்வதும் விரித்து காட்டுவதுமே மனதின் இயக்கமாகும். நமது முன்னோர்களின் ஜீவகாந்தத்தில் உள்ள பதிவுகள் தான் கருத்தொடராக நமது பிறப்பிலேயே நமது பதிவாக வந்து விடுகின்றன. கருவின் மூலமாக வந்த பதிவுகளை சஞ்சித கர்மம்னு சொல்லலாம். பிறப்பிற்கு பிறகு நமது செயல்களால் ஜீவகாந்தம் அடைகின்ற பதிவுகளை பிராரத்த கர்மம் என்று கூறலாம். கருவமைப்பு பதிவுகளும் இந்த மேலடுக்கு பதிவுகளும் சேர்ந்துதான் ஒரு மனிதனோட அறிவாட்சி தரமா அமையுது. சஞ்சித கர்மமும் பிராரத்த கர்மமும் இணைந்துதான் ஒரு மனிதனுக்கு அகாமிய கர்மத்தை செய்ய தூண்டுகிறது. மனம் அறிவாக 10 படிநிலைகளை செயல்புரிகிறது. அதாவது உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. இதுல முதல் 7 படிநிலைகள்ல உடற்கருவிகள் இயங்கி செயல் பதிவுகளாகின்றன. உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம். இந்த முதல் 7 படிநிலைகள் தான் பழக்கப்பதிவுகளாக வலுப்பெற்று நிற்கின்றன. இந்த 7 படிநிலைகளும் மனிதன் உட்பட எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவைதான். பெரும்பாலான மனிதர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அதிகம் செயல்படுவதால பழக்கப்பதிவுகளே பெரும்பாலும் செயல்படுகின்றன. ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற படிநிலைகள் மூளை செல்களை கொண்டு அறிவு இயங்கி செயல்படுவதனை விளக்கப்பதிவுகள் என்று கூறலாம். ஏன் மனிதன் பழக்கத்தை அடிப்படையாக கொண்டு அடிக்கடி செயல்படுகிறான் என்றால், மனித வாழ்வு தொடங்கி பல லட்சம் தலைமுறைகளாகிவிட்டன. முதல் மனிதனிலிருந்து கருத்தொடராக வந்த பழக்கப்பதிவுகள் மிகவும் வலிமையானவை.
சிந்தனை ஆற்றல் பெற்ற பின் ஏற்பட்ட தலைமுறைகளை கணக்கெடுத்தால் மிகவும் குறைந்த எண்ணிக்கையாகவே இருக்கும். இதனால்தான் ஒவ்வொருவரிடமும் இயற்கையாகவே விளக்கப்பதிவுகளை விட பழக்கப்பதிவுகள் வலுப்பெற்றதாக உள்ளன. மேலும் ஒரு குழந்தை பிறந்தது முதல் விளக்கப்பதிவுகளை கொண்டு வர வாய்ப்பு இல்லை. புலன்கள் மூலம், உடல் உறுப்புகள் மூலம் பழக்கப்பதிவுகள் தான் செயல்படுகின்றன. விளக்கப்பதிவுகள் சிறிது சிறிதாக செயல்பட துவங்கும். அருள்தந்தை அவர்கள் கருவிலே திருவுடைய ஞான குழந்தையாக பிறந்ததால் பெற்றோர்களிடம் ஏன், எதற்கு என்று கேள்விகள் கேட்டு அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட்டார். ஒரு முறை சூரியனுக்கு அடை சுட்டு படைத்தார்கள் சாமிஜியின் பெற்றோர்கள். அதில் உப்பு போடாமல் சுட்டதற்கு ஏன் என்று அருள் தந்தை கேள்வி எழுப்பினார். சூரியனுக்கு செய்யும் அடையில் உப்பு போடக்கூடாது, இது நாங்கள் காலந்தோறும் பின்பற்றுகிற பழக்கம் என்று பெற்றோர்கள் கூறினார்கள். சுவாமிஜி தன் கூர்ந்த மதியால் பெற்றோர்களிடம், என்றைக்கோ ஏதோ மாமியார் அடையில உப்பு போட மறந்திருப்பாங்க, தன்னோட தவற மறைக்க மருமகள் கிட்ட சூரியனுக்கு செய்யும் அடையில உப்பு போடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே பெற்றோர்கள் ரொம்ப சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருடமும் சூரியனுக்கு படைக்கும் அடையில உப்பு போட்டே செஞ்சாங்களாம். எந்தெந்த காலத்தோ இடம் காலம் தேவைக்கேற்ப தோன்றியன எத்தனையோ செயல்கள். அந்த செயல் அக்கருத்து இன்று சிந்தனைக்கோ அறிவிற்கோ துன்பமெனில் தவிர்ப்போம் என்று ஒரு கவியில் அருட்தந்தை குறிப்பிடுகிறார். பழக்கப்பதிவோ விளக்கப்பதிவோ இருவகையும் ஜீவகாந்த ஆற்றலில் தான் செயலாகுது. புலன்களோ உடல் உறுப்புகளோ இயங்கும் போது அவற்றில் அடங்கியுள்ள செல்கள் மூலம் ஜீவகாந்த ஆற்றல் ஓடி செல்களின் இணைப்புகளை சீரமைக்கிறது. ஒவ்வொரு அசைவிலும் செயலிலும் ஜீவகாந்த சக்தி ஓடி ஒரு வழித்தடத்தை அமைக்கிறது. உடல்ல உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கும் ஜீவகாந்தம் மீண்டும் ஓடும் போது முன் ஓடிய பாதையிலேயே ஓடும். அப்போது அதே செயலை செய்ய மனதிற்கு ஆர்வம் உண்டாகி செயலாகிறது. மூளை செல்களில் இதே போல் விளக்கு பதிவுகள் ஏற்பட்டாலும் அது தொடர்ந்து செயல்படவும் நிலைக்கவும் மன அலைச்சுழல் மிகவும் நுண்ணியதாக அமைய வேண்டும். எனவே விளக்கத்தின்படி நல்ல பழக்கத்தை அழுத்த பதிவாக்கி வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். அதாவது இடைவிடாத ஆராய்ச்சி செய்ய வேண்டும். முதல்ல நல்ல தவம் செய்யணும். இருப்பு நிலையான அறிவை அறியணும். அப்படி அறிவை அறிந்து மனசை விரிச்சு விரிச்சு பழகணும். அப்படி விரிக்கும் போதுதான் வழக்குப்பதிவுகளின் விளைவு நன்மையா அல்லது தீமையா என்று ஆராய்ச்சி செய்ய தோன்றும். தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யும் போது நமக்கு உடம்பு நல்லா இருந்துச்சு. திடீர்னு போன வாரம் கெஸ்ட் வந்தாங்கன்னு சொல்லி நம்ம செய்யாம விட்டுருப்போம். அப்போ என்ன ஆகும், அந்த சூழ்நிலை காரணமாக பயிற்சி செய்ய முடியாமதனால உடலும் மனமும் சோர்வடைஞ்சிருக்கும். ஆனா தொடர்ந்து பயிற்சி செய்யும் போது எப்பவுமே உற்சாகமா நம்ம இருக்கலாம் அப்படின்னு நாம உடற்பயிற்சியை சிறப்பா நம்ம செய்ய அழுத்த பதிவாக எண்ணத்துல பதிவு செய்யணும். எந்த சூழ்நிலை, எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உடற்பயிற்சியை, தவ பயிற்சியை, காயக்கல்ப பயிற்சியை நான் மேற்கொள்ளுவேன் என்று திட சங்கல்பத்தை அடிக்கடி செய்து உடல் செல்களில், மூளை செல்களில், உயிர் துகள்களில், வித்தணுக்களில், ஜீவகாந்த களத்தில், வான்காந்தத்தில் நாம் மீண்டும் மீண்டும் நல்ல எண்ணங்களை பதிவு செய்யும் பொழுது இந்த 6 இடங்களிலும் அழுத்த பதிவாகி உடனே செல்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்பட்டு செயல் செய்யக்கூடிய ஆர்வத்தை ஏற்படுத்தும். சூழ்நிலை காரணமாக மீண்டும் மீண்டும் பழக்கத்தால் தவறு செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஆனா அதை உணர்ந்துட்டு விட்டோம் என்றால் எப்போதும் மனம் அறிவு வசப்பட்டு இயங்கும். விளக்க வழியே பழக்கத்தை நல்ல பழக்கமாக மாற்றி அமைத்து கொண்டு வாழ வேண்டும் என்று திட சங்கல்பத்தை மேற்கொள்ள வேண்டும். திட்டமிட்டு செயல்படுத்தல் வேண்டும். இப்படி திட்டமிட்டு செயல்பட்டாதான் விளக்கப்பதிவுகளுக்கு வலுவேற்றிக் கொள்ள முடியும். புலன் கவர்ச்சியிலும் சூழ்நிலை கவர்ச்சியிலும் மனிதன் பெரும்பாலும் செயல்படுவதனால்தான் பழக்கத்தின் அழுத்தத்தால் உந்தப்பட்டு செயல் செய்து துன்பப்படுகிறான். உடல் செல்களின் இயக்கத்திற்கேற்ப மூளை செல்களின் ஆற்றல் அதிகரிக்க வேண்டும். அதற்கு தொடர்ந்து அயராத விழிப்பு நிலையுடன் சங்கல்பம் செய்து மனதை சீராக்க வேண்டும். அப்போதுதான் உடல் செல்களின் இயக்கங்களை கட்டுப்படுத்தி வெற்றி பெற முடியும். இப்படி மாற்றி அமைக்கும் திட்டமிட்ட பயிற்சி தான் தவம். தவத்தின் மூலம் இறை உணர்வும் அறநெறியும் வாழ்வில் செயலாகும் போது அப்பொழுதுதான் தவத்தின் மூலம் நமக்கு நல்ல விளக்கத்தின் வழியே பழக்கத்தையும் கொண்டு வந்து உய்வு பெற முடியும். எந்த ஒரு செயலிலும் வெற்றி பெற முடியும் என்றால் தொடர்ந்து பயிற்சி செய்து பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். சாதாரண மக்கள் தான் பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் போராடி கொண்டே இருப்பார்கள். ஆனால் நம்மை போன்ற குண்டலினி யோகிகள் விளக்கத்தின்படி பழக்கத்தை நல்ல பழக்கமாக மாற்றி நிச்சயம் வெற்றி பெற முடியும். மனவளக்கலை பயிற்சிக்கு முன்னாடி எனக்கு இருந்த பழக்கங்கள்னா, அடிக்கடி முகத்துல வந்து ஏதாவது பூசி ஊற வச்சுட்டே இருப்பேன். அப்ப எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா பயிற்சிக்கு பிறகு முகத்தை அழகு செய்யறதுல எனக்கு நாட்டமே போல. பயிற்சி செய்ய செய்ய அது ஆட்டோமேட்டிக்கா முகத்துல ஒரு பொலிவு, ஒரு உடம்புல ஒரு நல்ல தேஜஸ், வனப்பு இதெல்லாம் ஏற்பட்டது. முகத்துல பவுடர் போடுற பழக்கத்தை கூட நான் விட்டுட்டேன். அதே மாதிரி ஒரு அன்பர் அவர் ரொம்ப செயின் ஸ்மோக்கர், எனக்கு தெரிந்த அன்பர். அவருக்கு எவ்வளவோ மருத்துவர்கள் ஆலோசனை சொன்னாங்க, ஆனா அவர் கேட்கல. திடீர்னு ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் வந்தது. உடனே அவர் வந்து அந்த ஸ்மோக்கிங் பழக்கத்தை விட்டார். அப்போ இந்த உடம்பு நல்லா இருக்கும் போதே நல்ல பழக்கங்களை கையாள வேண்டும் என்று எவ்வளவு அறிவுறுத்தினாலும் சில மனிதர்கள் கேட்பதில்லை. உயிர் மேல ஒரு பயமோ ஒரு ஆசையோ ஏற்படும் போதுதான் அப்ப அவங்களுக்கு இருக்கிற அந்த மன உறுதி வெளிப்படுது. ஒரே நாள்ல அவர் விட்டுட்டாருன்னா அவரோட மன உறுதி தான். அதுக்கப்புறம் 30 ஆண்டுகள் அவர் நன்றாகவே இருந்தால் நல்ல பழக்கங்களை தொடர்ந்து கடைபிடித்தார். அதுக்கு நம்மளோட குண்டலினி யோக பயிற்சி தான் மிகவும் காரணமாக இருந்தது. சுவாமிஜி அவங்க குழந்தை பருவத்துல நல்ல பழக்கங்களை பெற்றோர்கள் மூலம் கையாண்டதுனால அவர் மிகவும் சிறந்து விளங்கினார். 2 நாள் தறி நெசவு செய்யக்கூடிய ஒரு வேலையை அவர் தொடர்ந்து பயிற்சி செய்தனால் ஒரே நாளில் செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றிருந்தார். இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கால் வலி அதிகமா இருந்தது. என்னன்னு கொஞ்ச நேரம் மௌனமா இருந்து அந்த மௌன பயிற்சியை அப்படியே மீண்டும் மீண்டும் எண்ணங்களை ஆசை போட்டு ஒன்றொன்றாக சிந்தித்து கொண்டிருந்தேன். ஏன் ஏன் தேன் திடீர்னு இப்படி கால் வலி அதிகமாயிடுச்சு, நல்லா தானே உடற்பயிற்சி எல்லாமே நல்லா தானே செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னு நினைக்கும் போது அப்போதுதான் மௌனமா இருக்கும்போதுதான் நான் செஞ்ச ஒரு சின்ன தவறு தான் அது எனக்கு விளங்குச்சு. என்னன்னா 14 பாயிண்ட் அக்யூப்ரெஷர் செய்யாமே வேலை இருக்குன்னு எழுந்து வந்திருக்கேன். இன்னைக்கு நேத்திக்கு காலையில திரும்ப இந்த எண்ணங்களை அழுத்த பதிவாக்கி கண்டிப்பாக என்ன ஆனாலும் சரி நம்ம வந்து எல்லா பயிற்சிகளும் தரோவா செஞ்சுட்டு தான் எழுந்திருக்கணும்னு முடிவு பண்ணி அதை ஒரு அழுத்த பதிவாக்கி செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன ஒரு ஆச்சரியம், உடனே ஒரு புத்துணர்ச்சி வந்துருச்சு. இவ்வளவு சின்ன பயிற்சி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பேர் அலட்சியம் பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செய்து அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்படி ஒரு அனுபவப்பட்ட குண்டலினி யோகிகள் அவங்களோட அனுபவ கருத்துக்களை கூறும்போது அது ஒரு நல்ல ஒரு விளக்க பதிவாக நம்மளோட கருமையத்துல நம்ம அழுத்தமாக பதிய வச்சுக்கணும். அப்ப பதிய வைக்க பதிய வைக்க திரும்ப திரும்ப அதே எண்ணங்களை சிந்திக்க சிந்திக்க நம்மளோட ஞானேந்திரிய கர்மேந்திரியங்களுக்கு ஒரு வலு ஏற்பட்டு நிச்சயமாக நம்மளை நல்ல காரியங்களை செய்யறதுக்கு பழக்கப்படுத்தி கொள்ளக்கூடிய வல்லமை நம்மளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்னும் எத்தனையோ தீய பழக்கங்கள் இருந்து நம்ம தவ பயிற்சினால திருந்தியவர்கள் ஏராளமே மக்கள் இருக்கிறார்கள். அவர்களோட வாழ்க்கை அனுபவத்தை எல்லாம் நம்ம கேட்கும் போது நமக்கும் அது வந்து ஒரு மோட்டிவேஷனா ஒரு உற்சாகமா நிச்சயமாக இருக்கும். நான் வந்து குண்டலினி யோக பயிற்சியை 25 ஆண்டு காலமாக பின்பற்றி கொண்டிருக்கிறேன். ஒரு சின்ன விபத்துனால எனக்கு சின்ன வயசுல ஒரு அடி முட்டியில ஏற்பட்டது. அதுக்கப்புறம் நல்லாதான் இருந்தேன். ஆனா ஒரு 17 ஆண்டுகள் கழித்து மீண்டும் அதே காலில் பிரச்சனை ஏற்பட்டது. ஆனாலும் நான் பயிற்சியை விடவே இல்லை, செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனாலும் எனக்கு அது வலி ரொம்ப அதிகமாகி ஒரு ஸ்டேஜ்ல வந்து நடக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பவும் நான் பயிற்சியை விடலை. மகராசனம்லாம் பெட்லேயே படுத்துட்டு பண்ணுவேன். ஒரு சைடு ரைட் சைடு திரும்பி லெஃப்ட் சைடு திரும்புறதுக்குள்ள என் எலும்புகள்லாம் அப்படி வலிக்கும். நான் சொன்னா எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க, 35 நிமிஷம் ஆகும் மகராசனம் மட்டும் பண்ணி முடிக்கிறதுக்கு. அப்ப நான் எவ்வளவு தூரம் முயற்சி செஞ்சிருப்பேன்னு பாருங்க. மீண்டும் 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 கண்டிப்பாக நாம வந்து செய்வோம் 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 செய்வோம்னு அந்த எண்ணங்களுக்கு என் அழுத்த பதிவா கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அழுத்தமாக என்னோட எண்ணங்களுக்கு. அப்ப உடல் செல்களுக்கெல்லாம் ஆற்றல் கூடி இப்ப நான் 10 நிமிஷத்துல மகராசன பயிற்சி சிறப்பா செய்து முடிக்கிறேன். 13 ஆண்டுகளாக வீல் சேர்ல இருந்தபடியே நான் மன்றத்தை நடத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா என்னோட கால்கள் வந்து பலம் பெற்று இப்போ ஒரு 40 அடி அப்படியே தத்தி தத்தி குழந்தை மாதிரி நடக்கிற அளவுக்கு நான் இம்ப்ரூவ் ஆயிருக்கேன்னா, நம்மளோட சுவாமிஜி வகுத்து கொடுத்த இந்த குண்டலினி யோகா பயிற்சியை விடாம செய்யறதுனாலதான். அதனால அன்பர்கள் எல்லாரும் நல்ல பழக்க, இப்ப நான் சொல்ற இந்த விளக்கத்தை அழுத்த பதிவாக்கி கொள்ளுங்க. நல்ல பழக்கங்களை நாம் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்று கூறி இந்த ஜூம் குழுவினர் அனைவருக்கும் இந்த என்னோட எண்ணங்களை இவ்வளவு நேரம் பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி பாராட்டி வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளம், வாழ்க வளம்.